என்னங்க, வர வெள்ளிக்கிழமை பொங்கல் வைக்கணுங்க.
பொங்கல் தானே, தாராளமாக செய்யி. கூட கட்டியாக சட்னி செய்யி, தேங்காய் சட்னி, கூட மெதுவடையும் செய்யி, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஏன் இதெல்லாம் என்கிட்ட கேட்டுன்னு இருக்க? இதெல்லாம் உன் வேலைம்மா, கிச்சன் வேலையெல்லாம் நீ தாராளமாக செஞ்சுட்டு போ.
டேய், இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத.
என்னங்க பைத்தியமா நீங்க? ஆடி மாசம் பிறந்து எத்தனை நாள் ஆகுது?
எந்த ஹாஸ்பிட்டலில்?
யோ, யார் யா நீ?
என்ன கேட்ட?
யாருன்னு கேட்ட?
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
என்ன ஹாஸ்பிட்டலா?
நீ தானே சொன்ன பிறந்துச்சின்னு சொல்லிட்டு.
அட பைத்தியம், ஆடி மாசம், ஆடி மாசம் நடந்துட்டு இருக்குல்ல.
எங்க நடக்குது?
எங்கயா? இது அம்மனுக்கு கும்பிடுற மாசங்க.
சரி.
குலதெய்வம் கும்பிடுற நாளுங்க இது.
சரி.
இந்த மாசம் தாங்க சாமியை கும்பிடுவாங்க.
அப்ப மற்ற மாசத்துலலாம் சாமி திட்டுவீங்களா?
பைத்தியம், மத்த மாசம் எல்லாம் சாமியை நார்மலா கும்பிடுவாங்க.
அப்போ இந்த மாசத்துல அப்நார்மலா கும்பிடுவாங்களா?
ஐயோ, இவன்கிட்ட எப்படிதான் சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியலையே. என்னங்க, உங்களுக்கு நான் எப்படிதான் சொல்லி புரிய வைக்கிறது எனக்கு சத்தியமா தெரியலங்க. அறிவு ஏதாவது போயிட்டு அடுக்கு வச்சுட்டு வந்துட்டியா நீ? அம்மா மாரியாத்தா, இவருக்கு ஒரு 1/4 கிலோ அறிவாவது குடுமா. நான் உன்னை தயவு செய்து நான் வேண்டிக்கிறேன், என்னை காப்பாத்து. ஐயோ, இவர்கிட்ட சத்தியமா எனக்கு புரிய வைக்க முடியலம்மா.